அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். நியூமராலஜி இருபத்தி ரெண்டாம் எண், இருபத்தி இரண்டாயிரம் ரெண்டு டோட்டலாக வரக்கூடிய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் பல விளையாட்டுக்களை விளையாடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. உங்களோட வா வாகனத்தில் இருபத்தி இரண்டாம் எண் வந்துச்சு அப்படின்னாலும், அல்லது எல்லாம் டோட்டலாக டிஎன் டுவெண்ட்டி செவன் அப்படி கூட்டி டிஎன் தேர்ட்டி இதெல்லாம் கூட்டி வரக்கூடிய கூட்டு எண் இருபத்தி ரெண்டு அப்படின்னு வந்தாலும், உங்களுடைய பெயர் எண் இருபத்தி இரண்டில் கூட்டு எண்ணாக வந்தாலும், அதே போல் ஒரு காரில் இந்த மாதிரி ஒரு கூட்டு எண் அந்த இருபத்தி ரெண்டாக வந்தாலும், உங்களுடைய வீட்டின் கதவு எண் இருபத்தி இரண்டாக வந்தாலும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் உங்களுடைய தொழிலுக்கு ஒரு பெயர் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழில் நிறுவனத்தோட பெயர் டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தி ரெண்டு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு வின்ஸ்டார் அப்படின்னு போட்டிங்கனாக்கா டபிள்யூஐஎன்எஸ்டிஏஆர், இதில் பார்த்தா ஜென்ரலாக பார்த்தாக்கா இதில் வின்னு வருது, ஸ்டார் வருது, அப்போ ஸ்டார் போல் ஜொலிக்கலாம், வின் வருது, ஒரு வெற்றி அடையலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மையில் பார்த்தீங்கன்னா இதோட டோட்டல் இருபத்தி ரெண்டு அப்படின்னு வரும். இது வந்துச்சு அப்படின்னாக்கா எந்த ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அதை அழித்து கீழ்நிலைக்கு சொன் கொண்டு போய் விட்டுவிடக்கூடிய அமைப்பு, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகளை மாட்டிக்கிறது, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளில் மாட்டிக்கிறது, வாழ்க்கையில் உயரத்திலிருந்து கீழ்நிலைக்கு இழுத்துட்டு போய் விடக்கூடிய அமைப்பு, சிலருக்கு உடல்நிலைகளில் தொந்தரவு, ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி உங்களுக்கு கீழ்நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த இருபத்தி இரண்டாம் எண்ணுக்கு உண்டு. எனவே உங்களுடைய வாகனத்திலேயோ உங்களுடைய தொழில் நிறுவன கூட்டு எண்ணிலேயோ அல்லது உங்களுடைய வீட்டு எண்ணிலேயோ இது போன்ற எண்கள் வராமல் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இப்போ வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு கார் வாங்குறது பெருசு இல்லை. அதற்கு சரியான எண்ணை தேர்ந்தெடுப்பதும் வாகனத்திற்கும் சரியான எண்களை தேர்ந்தெடுத்து நாம் வந்து செயல்படுவது மிகவும் சிறப்பு. பாசிட்டிவான எண்களை விட இது போல் நெகட்டிவான எண்கள் நிறைய இருக்குது. ஒரு காம்பினேஷன் ஆஃப் எண்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரைமிங்காக வருது அப்படின்னு சொல்லி எடுப்போம். அதெல்லாம் எடுக்கிறப்ப வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால இந்த இருபத்தி இரண்டாம் எண்ணை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்கள். மிகச் சிறப்பாக நல்ல எண்ணை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் வசந்தத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.